வணக்கம் உறவுகளை, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் பாருங்கள், இதில் இருக்கிற பாலம் இருக்குல்ல, இந்த பாலம் வந்து ரெண்டு துண்டாக இருக்குது. இது பழைய பாலம். இதை வந்து அப்படியே கலட்டி போட்டு மூன்று துண்டாக கலட்டி போட்டணும். அங்கே பாருங்க, அதில் ஒரு துண்டு கலட்டி போட்டணும். இந்த துண்டை கலட்டி போட்டு பாருங்க, எல்லாம் ரெடியாக நிற்கணும். அப்படியே அதுக்குரிய கிரைனும் மற்றது அதுக்குரிய இது பாலமும் செய்தபடி வந்திருக்கு. பாருங்க, தொழில்நுட்பம் இப்படி வளர்ந்துருதுன்னு பாருங்க. பாருங்க, அங்கே தூக்கி நம்ம அங்கே கொண்டு வந்து இறக்க போயினோமா, அதை கொழுவி போட்டு இதை எடுக்க போயிடும். இந்த ரெண்டு கிரைனும் வந்து நிற்கிதெல்லாம் அதெல்லாம் சனமெல்லாம் வந்து நிற்கிது பார்க்குறது. அடுத்ததை வச்சு ஃபிட் பண்ணி நான் ரெடி ஆக்கினோம். ஓ பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து நின்று பார்க்கணும். அதாவது இஞ்சத்தை ஜனமே பார்க்குது. ஒரு நானும் இப்போ தான் முதல் நாள் பார்க்குறேன் இப்படி பாலத்தை கலட்டி போட்டு செட்டாக போட்டுறேன். அடுத்த பாலம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தி.